Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நான் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து பல்லாவர சந்தை போயிருந்தேங்க. ஸோ அங்கேருந்து வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 பிளான்ட் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து இன்றைக்கி நடவு செய்கிற வீடியோ தான் பார்க்கலாம். அண்ட் அதோட ரேட்டுமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எப்படி நடவு செய்யணும், என்னென்ன மண் கலவை அளவுலாம் சொல்லிடுறேங்கன்னு. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து ஒரு ஈவினிங் 6 o'clock மேலே போனேன் பல்லாவர சந்தைக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபா 3 பிளான்ட் விற்றுட்டு இருந்தாங்க, ரோஜா பிளான்ட். எனக்கு வந்து நான் ஈவினிங் போனதுனால 3 ரோஸ் பிளான்ட் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அது என்னென்ன வெரைட்டின்னு தெரில. என்னோடய கெஸ் படி பார்த்திங்கன்னா 7 days rose ஒன்று, காஷ்மீர் ரோஸ் ஒன்று, பெங்களூர் ரோஸ் ஒன்று, 3 வாங்கிட்டு வந்தேன். என்ன கலர்ஸ்ன்னு தெரியல. ஸோ நீங்கள் போகிறாமன்னா 6 o'clock மேலே போங்க. 3 பிளான்ட் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஸோ தாராளமாக வாங்கலாம். அண்ட் நீங்கள் வேர்கள்லாம் செக் பண்ணி வாங்க. அண்டு வெத்தலை வாங்கினாங்க. வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா 2 வெத்தலை வந்து ஒரு வெத்தலை செடியே வந்து 40 ரூபா சொன்னாங்க. நான் 2 வெத்தலை செடி 50 ரூபாய்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து தேன் பூ வந்து இட்லி பூ, தேன் பூ அந்த மாதிரி பேர்கள் சொல்லுவாங்க. அது வந்து அதுவுமே 40 ரூபா சொன்னாங்க. அதுவுமே 2 வாங்கினா 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஸோ அது ஒரு 100 ரூபா, இது ஒரு 100 ரூபா ஆச்சுங்களா உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம் வாங்கிட்டு வந்தேன். பாரிஜாதமே வந்து 25 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதுவுமே 40 ருபீஸ் சொன்னாங்க. அண்டு பால்சம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுங்க சொல்லி அவங்கக்கிட்ட பால்சமும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ கிட்டத்தட்ட 9 பிளான்ட் வந்து வாங்கிட்டு வந்தேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா 225 ரூபா தான் எனக்கு ஆச்சு. ஸோ நீங்களும் வாங்குற மாதிரினா ஈவினிங் வந்து 6 o'clock மேலே போனீங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் பார்கெயின் பண்ணி வாங்கலாம். அவங்க கொண்டு போகிறதுக்கு யோசனை பண்ணிகிட்டே உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது வண்டி கூலி ஆகும், எதுக்கு அப்படி சொல்லிகிட்டே கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் நல்ல பிளான்ட்டாக பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஃப்ரீயாக கிடைக்கிது, கம்மியாக கிடைக்குன்ட்டு நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வராதிங்க. ஸோ செக் பண்ணியும் வாங்கிட்டு வாங்க. மண் கலவை வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பிளான்ட் வாங்க போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. என்னென்ன அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2:2:1 ரேஷியோ தான் எடுப்பேன். அதாவது மண் கலவை மண் வந்து மண் நீங்கள் நார்மல் மண் இல்லைன்னா செம்மண் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து அதாவது 2 மடங்கு எடுக்கிறீங்கன்னா நான் வந்து கோகோ பீட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலவை எடுப்பேன். அண்ட் மண்புழு உரமும் வந்து 2 கலவை எடுப்பேன். அது கூட வேறு எதனா வந்து தொழு உரம் அந்த மாதிரி போட்டிங்கன்னா அது வந்து உரங்கள் மட்டும் 2 கலவைன்ற மாதிரி எடுப்பாங்க. இல்லை நீங்கள் 1.5 கூட போட்டுக்கலாம். ஸோ முன்னாடியே நாங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த ரோஸ் பிளான்ட்டை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பேக்கை கட் பண்ணிவிட்டு அது கீழே வந்து லைட்டாக வந்து கையை வச்சு உடச்சிங்கன்னா இந்த மாதிரி களிமண் வரும். நான் வாங்கிட்டு வந்த எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா புது வேர்களும் இருந்தது, நிறைய மண்புழுக்களும் இருந்தது. ஸோ அதனால் எனக்கு சூப்பராகவே இது வந்து டக்குன்னு வேர் பிடிச்சிச்சு. ஏன்னா மழை வந்து ஈவினிங் கரெக்டாக நான் வச்சு முடிக்கிறேங்க. மழை சரி மழைங்க. ஸோ அதனால் வேர் டக்குன்னு பிடிச்சிரும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வாங்கிட்டு வந்து ஒரு 2-3 டேஸ் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் தான் நான் நட்டனே. ஸோ அதில் வந்து எல்லாமே வந்து வேர்களில் துளிர்களும் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பிளான்ட் வந்து நம்ம நட்டதுக்கப்புறமா உடனே உரங்கள் போடாதீங்க. நீங்கள் ரோஸ் பிளான்ட் வைக்க போகிறீங்கன்னா ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடியே வந்து மண்கலவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் இது ஆல்ரெடி இருந்த மண்ணிலே வந்து எக்ஸ்ட்ரா வந்து உரங்கள் போட்டு கோகோபீட் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் 2 நாள் ஆச்சுன்னு பாருங்கள், சொன்னேன்னு பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே வந்து துளிர்கள் வந்து ரோஸ் பிளான்ட் எல்லாத்துலேயுமே துளிர்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ அழகாக நான் வாங்கிட்டு வந்தேன். நீங்களும் வந்து உஷாராக பார்த்து வாங்கிட்டு வாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம நட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் தான். பாரிஜாதம் வந்து கொஞ்சம் பெரிய செடியாக வருங்க. ஸோ அதனால் அதுக்கும் கேன் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எது எதுக்கு என்னென்ன பாட்டு வைக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரோஸ் பிளான்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய தண்ணி கேன் வைங்க, 20 லிட்டர் தண்ணி கேன் வைங்க. க்ரோ பேக்காக இருந்துச்சுன்னா நான் வந்து 12க்கு 15ன்ற சைஸ் வந்து கரெக்டான சைஸ். பட் என்கிட்ட இல்லாதனால நான் வந்து தண்ணி கேனே யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம ரோஸ் பிளான்ட்டோ இல்லை மற்ற பூக்கள் செடியோ இல்லை காய்கறி செடியோ வாங்கிட்டு வர்றது மட்டும் பெருசு இல்லைங்க. அதுக்கு வந்து மண்கலவை ரெடி பண்ண தெரியணும். அண்ட் அதுக்கான சைஸ் பாட் என்னன்னு தெரியணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான அதோடைய வளர்ச்சி நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு அப்படி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் வந்து மண்கலவையோடைய ரேஷியோ எப்படி எப்படி ரெடி பண்ணணுன்றதை நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களால் அது போய் பார்க்க முடியலன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எவ்வளோ மண்கலவை ரேஷியோ எடுக்கணும்னு நான் உங்களுக்கு போடுறேன். அப்படி இல்லைனா உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து நான் நட்ட பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடி. எப்போவுமே மல்லி செடிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏப்ரல் வெயில் சீசனில் தான் நல்லா வந்து பூக்கள் இருக்கும். பட் இந்த மழையில் வந்து நல்லாவே வந்து அரும்புகள் எடுத்திருக்கு. மல்லி செடியில் வந்து சும்மா அழகாக இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தப்ப அதுக்குள்ள வந்து மொட்டுக்கள் வந்து ஓட்டை ஓட்டையாக இருந்தது. என்னதான்ட்டு நம்ம கீழே செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி ஓட்டைகள் இருக்குது இல்லை அதோடைய மோஷன்ஸ் இருக்குன்னா இலைகள் கீழே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். அதில் ஏன்னா பூச்சி தாக்குதல் இருக்கா புழு தாக்குதல் இருக்கான்னு. அந்த மாதிரி நான் செக் பண்ணி பார்த்தப்ப தான் எனக்கு வந்து புழு இருந்தனால நான் அதை எடுத்து கட் பண்ணி நசுக்கி போட்டுட்டேன். அதை சாவடிச்சிருங்க. அப்படியே விட்டிங்கன்னா மறுபடியும் பரவ தான் செய்யும். நெக்ஸ்ட்டு வந்து வெத்தலை வந்து 2 வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்களா. வெத்தலை வந்து வீட்டில் இருக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. ஸோ அது 2 பிளான்ட்டுமே ஒரே க்ரோ பேக்கில் வந்து நான் நட்டுட்டேன். ஸோ கொடி வகைன்றனால அது கொஞ்சம் வந்து அந்த வெத்தலை எப்படி வளரணும்னு பார்த்தீங்கன்னா செமி ஷேடாக இருக்கணுங்க. அதாவது வெயிலும் படணும் நிழலும் இருக்கணுங்க. அதை வந்து டேரெக்ட் வெயிலையும் வைக்கக்கூடாது, டேரெக்ட் நிழலையும் வைக்கக்கூடாது. ஸோ ஈரப்பதமும் அதிகமாக இருக்கக்கூடாது வெத்தலையை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பால்சம் நட்டாங்க. பால்சமும் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருக்கக்கூடாது. நிறைய தண்ணி இருந்ததுன்னா சீக்கிரமாக வந்து அது இறந்துரும். ஸோ ரெண்டுத்தையும் தனியாக செப்பரேட் பண்ணலான்னு பார்த்தா என்னால் செப்பரேட் பண்ண முடியல. அதனால் ஒரே பாட்டில் நான் வச்சு ஒரே இது அப்படியே மண்ணை பிரிக்காமே வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இட்லி பூ பொறுத்த வரைக்கும் அதுக்கு பிரச்சனை இல்லைங்க. அது வந்து தண்ணி இருந்தாலும் இது இருந்தாலும் அது தாங்கிக்கிற சக்தி தான். நார்மலாக யூஸ்வலாக எல்லா பிளான்ட்டுக்கும் கொடுக்குற மாதிரி அதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சி விடுங்க. வாங்கிட்டு வந்த இட்லி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஹைப்ரிடு, ஒன்று வந்து நாட்டு செடிங்க. ஸோ ஒன்று நல்லா பெருசாக வளரும், ஒன்று வந்து அப்படியே சட்டில்டாக அப்படியே ஃபுல்லாக சுற்றி வந்து தாங்க வளரும். ஸோ அதனால் அதுக்கு அகலமான ஒரு பாட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ. இது சாமந்தி பூ கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக எங்ககிட்ட இருக்குது. அது அப்படியே கிளை உடச்சி உடச்சி நான் வச்சு அப்படியே துளுக்க வச்சு நான் இன்னுமே வந்து பார்த்து வச்சிட்ருக்கேன் நான்.
நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து மண் கலவை, ரெண்டாவது பாட்டு கரெக்டாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மண் கலவை ரெடி பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். ஸோ லாஸ்ட் முக்கியமான விஷயம் வந்து பிளான்ட்டை நீங்கள் நட்டதுக்கப்புறம் அந்த அந்த ஜாயிண்ட் கிட்ட வந்து வேர் கிட்ட வந்து நல்லா ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்போ தான் வேர்கள் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகணுங்க. ஃபைனலாக வந்து தண்ணி ஊற்ற மறந்துடாதீங்க. ஸோ அது வந்து உயிர் தண்ணி மாதிரிங்க. ஸோ தண்ணியை மறக்காமல் ஊற்றிடுங்க. ஸோ ஒரு ஒரு மக்கு ஊற்றுனா போதும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கரெக்டாக நான் வச்சு முடித்த செகண்டே மழை வர ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் எனக்கு மழை வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ மறுநாள் இது எடுத்த வீடியோங்க. எல்லாமே எவ்வளோ அழகாக ஜம்முன்னு உட்காந்துருக்கு பாருங்கள். எப்போவுமே வந்து வெயில் சீசனில் நம்ம வைக்கும் போது மறுநாள் பார்க்கும்போது எல்லாமே வாட்டமாக இருக்கும். பட் மழை வந்ததுக்கு செகண்ட் எல்லாமே எவ்வளோ அழகாக நட்டோன்னே எவ்வளோ அழகாக நான் இப்போ தான் நட்டா மாதிரியே தெரியல பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.